படம் நல்லா இருக்குண்ணா.
தனுஷ் மாஸ் படம் சூப்பர் தல.
நல்ல ஆக்ஷன் ஃபிலிம், சூப்பராக இருக்கு.
செம்மையா இருந்துச்சு படம். சூப்பர் ப்ரோ.
படம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு.
I think தனுஷோடைய சிக்னேச்சர் மூவி.
சூப்பரா இருக்குங்க படம். தனுஷ் ஆக்டிங் நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்கை ஜிவி பிரகாஷ் பின்னி எடுத்திருக்காரு. 1001 அப்புறம் இது ஒரு கம்பேக் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
படம். நல்லா இருக்கு.
தல படம் செம்ம ஹிட்டு தல.
ஆக்ஷன்லாம் வேற லெவல். உண்மையிலேயே ஆக்ஷனுக்கான தேவை இதில் தான் இருக்கு இந்த படத்துல தான்.
ஒரு 8 தரலாம். ஒரு 8. 10க்கு 8 கொடுப்பேன்.
10க்கு 8.5 கொடுக்கலாம்.
7
8 கொடுப்பேன். நான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீலு.
படம் சூப்பரா இருந்தது. தனுஷ் அங்க சூப்பரா நடிச்சாரு.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி படத்துல ஹீரோயின்ஸ்க்கும் இன்னொருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் சூப்பரா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
நல்லா பயங்கரமா பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுமையா போகுது, செகண்ட் ஹாஃப் ஸ்பீடா போயிட்டு. படம் நல்லா இருக்கு ப்ரோ. படம் சூப்பர் சூப்பர்ண்ணா. நைஸ்ண்ணா, செம்மையா இருக்கு.
தனுஷ் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. என்ன அந்த அசுரன் அந்த படத்துல அதுலலாம் வந்த தனுஷ் மாதிரியே இருக்கு.
படம் வந்து அது தனி ஸ்டோரி வேர்ல்டு, அதில் வந்து தனியாக சோஷியல் மெசேஜ் தான் கிடையாது. அந்த ஸ்டோரி வேர்ல்டில் இருக்கிறதுனால அதில் நடக்கிற ஸ்டோரியில் இருக்க ஒரு மாரல் மாதிரி, லைக் வந்து ஃப்ரீடம் வந்து யாருக்கு அப்படின்ற மாதிரி செமையாக இருந்தது. கடைசியாக ஆயிரத்தில் ஒருவனை அது ரீக்ரியேட் பண்ணுச்சு. நல்லா இருந்தது படம், தரமாக இருந்தது.
படம் சூப்பராக இருக்குது. சாப்டர் சாப்டராக பண்ணது வந்து புது ஸ்டைலாக இருக்குது. இந்த டாரண்டினோ ஸ்டைலில் பண்ணுறாங்களா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தனுஷ், சிவராஜ்குமார், ஜிவி பிரகாஷ் அவங்க செம்மையாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபியும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்டர்வல் போர்ஷனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸாக இருக்கட்டும், படத்தில் வர எல்லா ஆக்ஷனுமே அதுக்கு தேவையானதாக தான் இருக்குது. எங்கும் தேவையில்லாத மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. அதுவும் ஆக்ஷன் கோரியோகிராஃபிலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு தனுஷ் பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே சொல்ல தேவையில்ல, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க மற்றவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம ரைட்டரு குமரவேல் அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு.
தனுஷ் ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, அவர் பயங்கரமாக நடிச்சிருக்காரு தனுஷ். சிவராஜ்குமாரும் நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். அதான் பேக்ரவுண்ட் மியூசிக் பயங்கரமாக பண்ணியிருக்காருங்க. பேக்ரவுண்ட் தான் பின்னி எடுத்திருக்காங்க.
படம் வந்து அதே தான், லைக் அவங்க சொன்ன மாதிரி தான் ரொம்ப வயலன்ஸாக தான் இருக்குது. ஃபுல் அண்ட் வயலன்ஸாக தான் இருக்குது. நிறைய கன் சுடுறது அந்த மாதிரி தான் இருக்குது. தனுஷ் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்குது. என்ன அந்த அசுரன் அந்த படத்தில் அதுலலாம் வந்த தனுஷ் மாதிரியே இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ்னா அங்கே கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் டிஃப்ரென்ஸ், மெயினாக அந்த டிஃப்ரென்ஸ் தான். மற்றபடி கீழ் ஜாதி மேல் ஜாதி அவங்கள வந்து மாற்றணும் காப்பாற்றணும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து லைக் படம் சொல்லக்கூடாது. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஃபைட்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக ஃபைட்டிங்கும் இருக்குது. அந்த மாதிரி தான். மியூசிக் வந்துட்டு சூப்பராகவே ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ டியூனு அந்த மியூசிக் லைக் தனியாக சாங்ஸ்லாம் இல்லைனாலும் அந்த ஃபைட்டிங்கில் வந்து அந்த கன் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி டியூன்லாம் சூப்பராக போட்டிருக்காரு.
அதுலேயே வந்து அந்த ஃபெமினிஸ்ட் ரிலேட்டடாலாம் நிறைய டைலாக்ஸ்லாம் வந்தது. கேர்ள்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும், அது மாதிரிலாம் எல்லாமே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலாக அருண் மாதேஸ்வரன் நல்லா பண்ணியிருந்தான் அவன். அவர் வந்து நல்லா கிளாஸ் எடுத்திருந்தாரு. ஸ்க்ரீன் பிளே மேக்கிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சென்ஸ் வந்து அவர் கரண்ட் ஃபேன் அவர். ஸோ ஆக்ஷன்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் நல்ல படம் பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ பொங்கலுக்கு எல்லாரும் வந்து பாருங்க.
தனுஷோடைய ஒன் ஆஃப் the மூவிஸ்னு சொல்ல முடியாத ஒரு டிஃப்ரெண்ட்டான movie and he has done his best. நம்மளுக்கு தெரியும், நீங்கள் வந்து வேலையில்லா பட்டதாரியில் வந்து தனுஷ் வந்து ஒரே ஒரு சீனில் விருமாண்டின்னு திரும்புவார் ஒரு பாட்டில். அந்த ஒரு செகண்டில் வந்து அந்த டான்ஸ்லேயே நடிப்பை காமிச்சவர் அவர். அப்படி இருக்கிறப்ப நானே வருவேன், நான் இப்போ கொடுத்துருந்தேன் ஒரு ரிவ்யூ, அதில் எவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தார். ஸோ இந்த மூவியில் it's full and full of Dhanush acting.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி படத்தில் ஹீரோயின்ஸ்க்கும் இன்னொருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் சூப்பராக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. தனுஷ்க்கு ஈக்குவலாக அவங்களுக்கு ரோல் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட இல்லை, கூட இன்னொருத்தர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவங்க பேர்லாம் தெரியல. அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சிவராஜ் சார் கடைசியாக கிளைமேக்ஸில் வந்து தனுஷோட மிங்கிள் ஆகும்போது சூப்பராக இருந்துச்சு. மியூசிக்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கலாம் பார்க்கலாம்.